ஒன்றி அப்து நாட்களில் கனடா குடியேற்றம் எக்ஸ்பிரஸ் நுழைவு விலக்கப்பட்டது. எங்கள் சேனலுக்கு வரவேற்கிறோம். எக்ஸ்பிரஸ் என்ட்ரி சிஸ்டத்தை பயன்படுத்தி வெறும் நூற்றி எண்பது நாட்களில் இந்தியாவிலிருந்து கனடாவுக்கு குடியேறும் செயல்முறையை இன்று நாங்கள் தெளிவுபடுத்துவோம். முதலில் நீங்கள் தகுதி அளவுகோல்களை பூர்த்தி செய்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். எக்ஸ்பிரஸ் என்ட்ரி மூன்று குடியேற்ற திட்டங்களை நிர்வகிக்கிறது: Federal Skilled Worker F S W, Canadian Experience Class C E C மற்றும் ஃபெடரல் ஸ்கில்டு ட்ரேட்ஸ் எஃப்எஸ்டி. ஒரு இந்திய விண்ணப்பதாரராக எஃப்எஸ்டபிள்யூ உங்கள் பாதை. கனேடிய வேலை அனுபவம் அல்லது வேலை வாய்ப்பு தேவையில்லை. அடுத்து ஆன்லைனில் எக்ஸ்பிரஸ் நுழைவு சுய விவரத்தை உருவாக்கவும். உங்கள் திறன்கள், கல்வி, மொழித் தேர்ச்சி, ஐஎல்ட்ஸ் மற்றும் பணி அனுபவம் ஆகியவற்றை முன்னிலைப்படுத்தவும். உங்கள் விரிவான தரவரிசை அமைப்பு சிஆர்எஸ் மதிப்பெண் அதிகமாக இருந்தால் உங்கள் வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்பிரஸ் நுழைவு குளத்தில் வந்தவுடன் ஒரு ஐடிஏவுக்காக காத்திருங்கள். தேர்ந்தெடுக்கப்பட்டால் கனேடிய விசாவிற்கு விண்ணப்பிக்க உங்களுக்கு அறுபது நாட்கள் இருக்கும். உடனடியாக மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். வொய்லா, நீங்க கனடா போறீங்க. நினைவில் கொள்ளுங்கள், எக்ஸ்பிரஸ் நுழைவு உங்கள் கோல்டன் டிக்கெட். மேலும் குடியேற்ற உதவி குறிப்புகளுக்கு குழு சேரவும். கனடா பயணம் சிறக்க வாழ்த்துக்கள்.